வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கடந்த காலங்களில் மக்களின் நன்மதிப்பை இழந்தவர்கள் இன்று அரசாங்கத்தின் மீது சேறு பூசி வருவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தினால் மீட்கப்பட்ட தங்கம் மீண்டும் உரியவரிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். உரிமையாளர் அல்லாத தங்கம் பொது நிதியொன்றிற்கு அளிக்கப்பட்டு அதனூடாக தமிழர் பகுதிகளுக்கான அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் எனவும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் மின்னல் தாக்கம் கடுமையாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக வெளிநாட்டு தேர்தல் கண்காணிப்பாளர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சர்வதேச ரீதியில் மிகவும் முக்கியமானது என கருதாமையின் காரணமாகவே வெளிநாட்டு கணிப்பாளர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் ஆகியவற்றிற்கு ஐரோப்பிய ஒன்றிய ஆசிய கண்காணிப்பு அமைப்பு உட்பட கண்காணிப்பு குழுக்கள் நாட்டுக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வி நிறுவனங்கள் பாரிய வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாகவும் அதனை மாற்றுவதற்கு பவிடிவதை உள்ளிட்டவற்றை மாற்ற வேண்டும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த விடயங்கள் விரைவில் மாற்ற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிருவத்துடுவ பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது பிரதமர் இதனை தெரிவித்தார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற தவறுகளை தொடர்ந்தும் முன்கொண்டு செல்ல முடியாது. அவற்றை மாற்றுவதற்கே மக்கள் புதிய அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர். அதேபோன்று சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பாக தகவல்கள் கிடைத்துள்ளது. குறித்த மரணம் தொடர்பில் உயர்கல்வி அமைச்சின் ஊடாக விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இவற்றினூடாக கல்வி நிறுவனங்களில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. அவற்றை முழுமையாக மாற்றியமைக்க வேண்டும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்த பின்னர் தமிழ் மக்களுக்கு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பிலே வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களைப் போன்றே மக்களின் காணிகளை கையகப்படுத்த முயல்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்ற 2325 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து இன்று வரையான காலப்பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற 2017 பேரும், கடற்படையிலிருந்து தப்பிச் சென்ற 145 பேரும், விமானப்படையிலிருந்து தப்பிச் சென்ற 163 பேரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக முப்படைகளிலிருந்து தப்பிச் சென்ற 281 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் கட்சி பேதங்களை தாண்டி சிந்தித்து சரியானவர்களுக்கு வாக்களிக்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எமது மண்ணை நாங்களே ஆள வேண்டும் என்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட தியாகங்கள் அர்த்தமற்று போகக்கூடாது என்று தெரிவித்துள்ள ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தோல்வி பயத்தில் சூழ்ச்சிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்கள் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் ஊடக அமையத்திற்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு நீதி கோரியும் தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்களுக்கு நீதி கோரும் கோஷங்களை ஊடகவியலாளர்கள் எழுப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலிகளின் கனவை நாங்கள் நனவாக்குவோம் என்றும் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். வல்வெட்டித்துறையில் தமிழீழ தேசிய தலைவருக்கு வெண்கல சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவரின் பெற்றோரின் பெயர் வைப்போம் என கடத்தொழில் அமைச்சர் உறுதி அளிப்பாரா என வல்வெட்டித்துறை நகரசபை வேட்பாளர் MK Sivajilingam கேள்வி எழுப்பியிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவு தேர்தல் பிரச்சார பாடல் ஒன்றில் தேசிய தலைவருக்கு சிலை வைப்போம், இறங்குதுறைக்கு தேசிய தலைவர் பெற்றோரின் பெயர்களை பதிப்போம் என குறிப்பிட்டுள்ளார்கள். குறித்த பாடல் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ள நிலையில் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ள போன்று செய்வார்களா எனில் அதனை கடத்தொழில் அமைச்சர் ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்த வேண்டும். அதனை விடுத்து ஆதரவு பாடல் என பாடலில் யார் குறிப்பிட்டார்கள் என குறிப்பிடாமல் மக்களை குழப்பும் செயலில் ஈடுபட வேண்டாம் என சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணம் கந்தர்மடத்திலுள்ள அமைச்சு அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இது தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பதிலளிக்கையில் இதற்கு தமது கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என தெரிவித்தார். இதேவேளை புலிகளின் கனவை நாங்கள் நனவாக்குவோம் என்றும் புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட நகைகள் மக்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிவித்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் கோட் சூட்டுடனும் யாழ்ப்பாணத்தில் வேட்டியுடனும் வலம் வருகின்ற ரணிலின் கோப்புகளை தூக்கித் திரிந்த செல்வப்பிள்ளை அனுராவை யாழ்ப்பாணத்தில் கால் வைக்க விடமாட்டோம் என கூறுகிறார். முதலில் தனக்கு கால் வைக்க முடியுமா என்பதனை யாழ்ப்பாணத்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட அந்த நபர் தேடி பார்க்க வேண்டும் என்று கடத்தொழில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் தேசிய பேரவையின் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாண நகர பகுதியில் நடைபெற்றுள்ளது. தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய பேரவையின் கூட்டுக்கட்சி தலைவர்களான தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன் ஐங்கரநேசன், சனநாயக தமிழ் முரசு கூட்டமைப்பின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa, Tamil தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் கயேந்திரகுமார் உள்ளிட்ட வேட்பாளர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாசல் தளத்தை புனரமைப்பதற்கான செயல்பாடுகளில் 55 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர்கள் நாயகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டுள்ள இல்லத்தின் புனரமைப்பதற்காக கடந்த 2021 ஆண்டின் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அமைச்சரவையின் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் எந்தவித கேள்வி கோரலுமின்றி ஒப்பந்தக்காரர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடனும் புனரமைப்பு வேலைகளுக்காக சுமார் 119 கோடி 62 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 55 கோடியே 70 லட்சத்தி 30,000 ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்ட கொள்வனவு சீட்டுகள் ஊடாக மோசடி செய்யப்பட்டுள்ளமை கணக்காய்வு அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தற்போது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தான் கொடியுடன் கூடிய கப்பல்கள் இந்திய துறைமுகங்களுக்குள் நுழைவதற்கு இந்தியாவின் துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து அமைச்சு தடை விதித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்திய கொடியுடன் கூடிய கப்பல்கள் பாகிஸ்தானில் உள்ள துறைமுகங்களில் நங்கூரமிடுவதற்கு அந்த அமைச்சு தடை விதித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் இந்தியாவின் கடல்சார் நலன்களை சீராக செயல்படுத்துவதை உறுதி செய்வதற்கும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளில் ஒரு பகுதியாக மறு அறிவித்தல் வரை இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய அரசாங்கம் அறிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவுக்கு எதிராக விதிக்கப்படவுள்ள புதிய தடைகளை அமெரிக்கா இறுதி செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வங்கி மற்றும் பலசக்தி துறைகள் சார்ந்து அமெரிக்கா புதிய தடைகளை அறிவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் போர் நிறுத்த முயற்சியில் ரஷ்யாவின் ஆர்வத்தை அதிகரிப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் ரஷ்யாவுக்கு எதிராக புதிய தடைகள் அமெரிக்கா ஜனாதிபதியால் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை ரஷ்யா நிராகரித்த விடயத்தில் அமெரிக்கா விரக்தி அடைந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.